TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவு எப்பொழுது ஆரம்பம்? வரும் பாராளுமன்ற தேர்தலில் சுமார் தொண்ணூறு கோடி மக்கள் வாக்களிக்க உள்ளனர். இவர்களில் எட்டு புள்ளி நான்கு கோடி வாக்காளர்கள் புதிதாக சேர்க்கப்பட்டவர்கள். பதினெட்டு வயதிலிருந்து பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட வாக்காளர்களின் எண்ணிக்கை சுமார் ஒன்றரை கோடி ஆகும். இந்த தேர்தலில் பத்து லட்சம் வாக்குச்சாவடிகள் அமைக்கப்படும். அவர்கள் யாருக்கு வாக்களித்தோம் என்பதை வாக்காளர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் அனைத்து வாக்குச்சாவடிகள் வாக்குச்சாவடிகளிலும் போதுமான இயந்திரங்கள் வைக்கப்படும். இதற்காக பதினேழு புள்ளி நான்கு லட்சம் இயந்திரங்கள் தயார் நிலையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த முறை மக்களவை தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற உள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும். புதுச்சேரியிலும் அன்றைய தினமே வாக்குப்பதிவு நடைபெறும். வேட்புமனு தாக்கல் வரும் மார்ச் பத்தொன்பதாம் தேதி துவங்க உள்ளது. வேட்புமனு தாக்கலுக்கான கடைசி நாள் மார்ச் இருபத்தி ஆறு. வேட்புமனு திரும்ப பெறும் கடைசி நாள் மார்ச் இருபத்தி ஒன்பது தேதியாகும். ஏழு கட்ட தேர்தல்களும் முடிந்த பின்புதான் தேர்தல் முடிவுகள் வெளியாகும். மே இருபத்தி மூன்றாம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியிடப்படும் என்று சுனில் அரோரா அவர்கள் அறிவித்துள்ளார். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. சேனல் உபயோகமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.